கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள திங்களூரில் கொடுத்த கடனை திருப்பி கேட்டவர் வாய்க்காலில் தள்ளி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள திங்களூர் குளத்துப்பாளையத்தைச் சேர்ந்தவர் யுவராஜ். இவர் கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளாங்கோயிலில் உள்ள கோவில் திருவிழாவிற்கு செல்வதாக அவரது தாயார் ராமாயாளிடம் கூறி சென்றவர் பின்னர் வீடு திரும்பவில்லை. பல இடங்களில் தேடி பார்த்தும் கிடைக்காத நிலையில் ராமாயாள் அளித்த புகாரின் அடிப்படையில் திங்களூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் யுவராஜ் கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் குளத்துப்பாளையத்தைச் சேர்ந்தவர் தங்கராசு சில மாதங்களுக்கு முன்பு யுவராஜிடம் சொந்த செலவிற்காக 1.5 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். கடன் தொகையை திரும்ப கொடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் யுவராஜ் அடிக்கடி கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டு வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தங்கராஜ் அதே பகுதியைச் சேர்ந்த பூவேந்திரன் என்பவரிடம் இதுகுறித்து கூறியுள்ளார். தொடர்ந்து இருவரும் யுவராஜை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். சம்பவத்தன்று யுவராஜை மது அருந்தலாம் என கூறி திங்களூர் அருகே உள்ள நிச்சாம்பாளையம் கீழ்பவானி வாய்க்காலுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு சென்றதும் தங்கராஜும் பூவேந்திரனும் சேர்ந்த யுவராஜை கீழ்பவானி வாய்க்காலில் தள்ளியுள்ளனர். நீச்சல் தெரியாத நிலையில் தண்ணீரில் மூழ்கிய யுவராஜ் உயிரிழந்தார் என்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து யுவராஜை வாய்க்காலில் தள்ளி கொலை செய்த தங்கராஜ் மற்றும் பூவேந்திரனை திங்களூர் காவல்துறையினர் கைது செய்து பெருந்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடைத்தனர். கொடுத்த கடனை திரும்ப கேட்ட மில் தொழிலாளியை வாய்க்காலில் தள்ளி கொலை செய்த சம்பவம் திங்களூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.